ஆனா ஜென்ரலா அந்த முதுகெலும்பை தொடக்கூடாது, தண்டு வடத்தை தொடக்கூடாது, அது தொட்டாலே அதுக்கப்புறம் தொடர் பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்கும்.
அதுதான் மேடம் வந்துட்டு இப்ப இருக்கிற மிகப்பெரிய நாங்க ஃபேஸ் பண்ற பிரச்சனை. ஏன்னா அந்த காலத்துல வந்து நமக்கு இப்ப இருந்த ஒரு அட்வான்ஸ்டு ட்ரீட்மெண்ட் மெத்தட்ஸோ, இப்ப வந்து நாங்க மைக்ரோஸ்கோப் அப்படிங்கிற ஒரு ஒரு டிவைஸ்ல வச்சுதான் நாங்க ஆப்ரேஷனே பண்றோம். அப்ப வந்துட்டு அந்த மைக்ரோஸ்கோப்புங்கிறது கிடையாது. மைக்ரோஸ்கோப் என்னன்னா அது ஒரு பெரிய ஒரு ஒரு மிஷின் மாதிரி, நம்ம ஒரு ரொம்ப பெருசா இருக்கும், ஒரு தூண் மாதிரியே இருக்கும். நம்ம அதுல உட்காந்து தான் நம்ம வந்து பார்ப்போம். நமக்கு அது வந்துட்டு கண் பார்வையை விட முப்பது மடங்கு பெருசு பண்ணி காமிக்கும், மேக்னிஃபை பண்ணி காமிக்கும். ஸோ அப்ப வந்துட்டு உங்களுக்கு இந்த சின்னதா இருக்கிற நரம்பு, நரம்புன்னு நான் சொல்றது நீங்க உள்ளார நீங்க உடம்புல பாத்தீங்கன்னா just three to four millimetres தான் இருக்கும். ஸோ அந்த காலத்துல இதெல்லாம் இல்லாதனால அவங்க ஆப்ரேஷன் வெறும் கண்ணில் பண்ணும்போது நிறைய இடத்துல இந்த நரம்பு டேமேஜ் ஆயிடும். இந்த நரம்பு டேமேஜ் ஆயிடுச்சுன்னா காலுக்கு வர ஃபங்க்ஷன் வந்து உடனடியா போயிடும். ஸோ இது வந்துட்டு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இருந்த ப்ராப்ளம்ஸ். இப்ப எல்லா நியூரோ சர்ஜரி சென்டர்ஸ்லயுமே எல்லா சின்ன ஹாஸ்பிட்டல்ஸுமே இந்த மைக்ரோஸ்கோப் அப்படிங்கிற இயந்திரம் இருக்கு. நம்ம அது மூலியமா நம்ம ஆப்ரேஷன், அதே மாதிரி இந்த எலும்பு உடஞ்சதுக்கு நான் சொன்ன சிமெண்ட், இதெல்லாமே லாஸ்ட் ஒரு ஃபைவ் இயர்ஸ்ல வந்த அட்வான்ஸ்மெண்ட்ஸ் தான். ஸோ இதெல்லாம் நம்ம பண்ணும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் நாங்கள் கேரண்டி. இப்போ நான்லாம் முதுகுத்தண்டில் ஆப்ரேஷன் பண்ற பேஷண்ட் அதே தான் சொல்லுவாங்க, சார் பக்கத்து வீட்டில் கேட்டேன், எங்க அத்தை சொன்னாங்க, எங்க மாமா சொன்னாங்க, முதுகுத்தண்டில் கை வச்சா நடக்க முடியாதுன்னு. நான் பேஷண்ட் கிட்டேயே நூறு பர்சன்ட் கேரண்டி நான் உனக்கு எழுதி தரேன், நீ ஆப்ரேஷன் முடிஞ்சு அடுத்த நாள் உன்னை நடக்க வச்சு அதுக்கு அடுத்த நாள் மறுநாள் டிஸ்சார்ஜ் பண்றேன். நான் இங்க ஆல்மோஸ்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் சர்ஜரிஸ் பண்ணியிருக்கேன் மேடம். எந்த பேஷண்ட்டும் நடக்காம போனதில்லை. நான் இப்ப சில வீடியோஸுமே நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அந்த மாதிரி நடக்க முடியாம படுக்க படுக்கையா வந்த பேஷண்ட்டை நடக்க வச்சு அமைச்சிருக்கோம். ஸோ இது வந்து அந்த அவேர்னஸ்க்காக தான் நம்ம இந்த டாபிக்குமே நம்ம சூஸ் பண்ணது. அந்த காலத்துல இருந்த மாதிரி ஹண்ட்ரட் பர்சன்ட் இப்ப கிடையாது. இப்ப கண்டிப்பா வந்து உங்களால நடந்துதான் வீட்டுக்கு போக முடியும். இது வந்துட்டு உங்களுக்கு தண்டவாளத்துல கை வச்சா நடக்க முடியாதுங்கிறது தான் மிகப்பெரிய ஒரு Wrong information.
மித்து.